சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் israel நடத்திய கொடூர தாக்குதல் 75 பேர் பலி, முற்றுகையின் போது கைதி இறந்தால் israel பொறுப்பேற்க வேண்டும் hamas எச்சரிக்கை, கிழக்கு Ukraine நகரில் குண்டுமழை பொழிந்த Russia, ரஷ்யாவின் மேம்பட்ட Su-35 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய Ukraine, Ukraine இன் operation spider web தாக்குதலுக்கு உதவியதா விளக்கமளித்த பிரித்தானியா, அமெரிக்காவுக்கு பேராபத்து, ஒரு விமான தளம் கூட மிஞ்சாது விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஓராண்டுக்கு மேலாக நடந்து வருகின்ற israel Gaza போரில் இதுவரை 54,772 பேர், கிட்டத்தட்ட 55,000 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 1.25 லட்சம் பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். இதனை Gaza சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் israel கைதிகள் மற்றும் பாலஸ்தீன கைதிகள் பரஸ்பரம் விடுவிக்கப்பட்டார்கள். இந்த முதல்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் 1ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. முதல்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவடைந்த சூழலில் இரண்டாவது கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு hamas அமைப்பு விருப்பம் தெரிவித்திருந்தது. ஆனால் அதில் உடன்பாடு இல்லை என்று israel நிராகரித்தது. இந்நிலையில் Gaza முனை பகுதியில் israel முழு அளவில் தீவிர தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் இந்த கொடூரமான தாக்குதலில் ஒரே நாளில் 75 பேர் பலியாக இருக்கிறார்கள். இது இனப்படுகொலை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. Gaza நிவாரண உதவிக்கான அறக்கட்டளை அதன் பணியை தொடங்கியதிலிருந்து அதனை பெறுவதற்காக காத்திருந்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 118ஆக உயர்ந்திருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலிய படைகளால் முற்றுகையிடப்பட்ட இடத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய கைதி மதன் யங்காக்கரின் பாதுகாப்பு குறித்து ஹமாஸின் ஆயுத பிரிவான Izz al Din al Qassam Brigades கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. சனிக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் படைப்பிரிவுகளின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா காசாவில் யங்காக்கர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இடத்தை இஸ்ரேலிய படைகள் தற்போது சுற்றி வளைத்ததாக கூறினார். கைதியை உயிருடன் மீட்கும் எந்த ஒரு முயற்சியும் தோல்வியடையும் என்றும் இஸ்ரேலிய ராணுவத்தின் மீது பழி சுமத்தப்படும் என்றும் அவர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். hamas ஒரு வருடம் 8 மாதங்களுக்கு மேலாக யங்காக்கரின் உயிரை பாதுகாத்து வந்ததாகவும் அபு ஒபைதா வலியுறுத்தி இருக்கிறார். எதிரியால் அவரை உயிருடன் மீட்க முடியாது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய படைகள் காசாவில் தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுவதால் பிராந்தியத்தில் அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
அல் கசாம் படைப்பிரிவுகள் தங்கள் எச்சரிக்கை செய்தியை எச்சரிப்பவர் மன்னிக்கப்படுவார் என்கின்ற சொற்றொடருடன் முடித்திருக்கின்றன. இந்த எச்சரிக்கையை வெளியிட்டதன் மூலம் அவர்கள் தங்கள் தார்மீக கடமையை நிறைவேற்றிவிட்டனர் என்பதை இந்த வசனம் குறிக்கின்றது. மறுபுறம் கிழக்கு Ukraine இன் கார்கிவ் நகரில் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை Russia நடத்தியிருக்கிறது. இதில் 3 பேர் பலியாக இருக்கிறார்கள், 21 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் 3 ஆண்டுகால போரில் Russia நடத்திய மிக கடுமையான தாக்குதல்களில் ஒன்று என்று கூறப்படுகிறது. பறக்கும் குண்டுகள் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்கள் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டன. இதுகுறித்து அந்த பிராந்தியத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் என்ன கூறுகிறார்கள் என்றால், கார்கிவ் நகர் முழுவதும் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் Russia தீவிர தாக்குதல் நடத்தியது. வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 215 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் 87 ட்ரோன்களையும் 7 ஏவுகணைகளையும் Ukraine வான் பாதுகாப்பு தளவாடங்கள் சுட்டு வீழ்த்தின என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அண்மை காலமாக Ukraine இல் Russia நடத்தும் தாக்குதல்களின் தீவிரம் இரு தரப்புகளும் விரைவில் சமாதான ஒப்பந்தத்தை எட்ட முடியாது என்கின்ற அச்சத்தை மேலும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக Russia வுக்குள் ரகசியமாக ஊடுருவி அந்த நாட்டின் விமான தளங்களில் நிறுத்தப்பட்டிருந்த குண்டுவீச்சு விமானங்களை ட்ரோன்கள் மூலம் Ukraine தாக்கி அழித்ததற்கு பிறகு ரஷ்ய தாக்குதலின் தீவிரம் அதிகரித்திருக்கிறது. தற்போது Russia வின் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கும் தொழில் நகரமான கார்கிவ் Ukraine இன் முக்கிய பகுதிகளில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. கிழக்கு Ukraine இல் மெதுவாக முன்னேறி வருகின்ற Russia தற்போது இந்த நகரை கைப்பற்றுவதில் தீவிரம் காட்டி வருகிறது. இதன் காரணமாக Ukraine போரின் முக்கிய புள்ளியாக இந்த நகரம் மாறியிருக்கிறது. கார்கிவ் மட்டுமின்றி டொனெட்ஸ்க், நிப்ரோபெட்ரோஸ்க், ஒடேசா, டெர்னோபில் நகரம் உட்பட Ukraine இன் பல்வேறு பகுதிகளிலும் Russia தாக்குதல் நடத்தியதாக Ukraine வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி சிபிஹா எக்ஸ் ஊடகத்தில் பதிவிட்டிருக்கிறார். Russia வின் இந்த படுகொலை தாக்குதலை நிறுத்த நட்பு நாடுகள் அந்த நாட்டுக்கு அதிக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அந்த பதிவில் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த தாக்குதல் குறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் Ukraine இன் ராணுவ இலக்குகளை குறிவைத்து தங்களது படையினர் இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்தது. அந்த இலக்குகளில் ஆயுத கிடங்குகள், ட்ரோன் உற்பத்தி ஆலைகள், ஆயுத பழுதுபார்ப்பு நிலையங்கள் உள்ளிட்டவை இடம்பெற்றதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் கார்கிவில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து அமைச்சகம் எதனையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் கார்கிவ் மேஜர் இகோர் டெரகோவ் கூறுகையில், Russia வின் தாக்குதலால் 18 அடுக்குமாடி கட்டடங்களும் 13 தனி வீடுகளும் சேதமடைந்ததாக கூறினார். 2022 பிப்ரவரியில் இந்த போர் தொடங்கியதற்கு பிறகு கார்கிவ் நகரின் மீது நடத்தியுள்ள மிக கடுமையான தாக்குதல் இது என்றும் அவர் கூறினார். இதற்கிடையே தங்கள் மீது ஏவப்பட்ட 36 Ukraine ட்ரோன்களை வெள்ளிக்கிழமை இரவு சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் கூறியிருக்கிறது. சிதறி விழுந்த ட்ரோன் துண்டுகளால் மாஸ்கோ புறநகர் பகுதியில் பொதுமக்கள் இருவர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தார்கள். முன்னதாக 6 Ukraine பகுதிகளில் Russia வெள்ளிக்கிழமை நடத்திய தாக்குதலில் 6 பேர் பலியாகியதோடு 80 பேர் காயமடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே குர்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்ய Su-35 போர் விமானத்தை தங்கள் படை சுட்டு வீழ்த்தியதாக Ukraine தெரிவித்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் kyiv ஒரு எல்லை தாண்டிய தாக்குதலை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சில மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் மாத இறுதியில் Russia உக்ரைனிய துருப்புக்களை குர்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து வெளியேற்றியது. இந்த நிலையில் Ukraine விமானப்படை ஒரு வெற்றிகரமான நடவடிக்கையை Russia வுக்கு எதிராக எடுத்திருக்கிறது. அதாவது ஒரு ரஷ்ய த சுஹோய் Su-35 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. இது Russia வின் மிகவும் மேம்பட்ட நான்காம் தலைமுறை போர் விமானங்களில் ஒன்றாகும். இதுகுறித்து உக்ரைனிய விமானப்படை அதன் டெலிகிராம் சேனலில் ஜூன் 7ஆம் தேதியன்று குர்ஸ்க் திசையில் ஒரு வெற்றிகரமான விமானப்படை நடவடிக்கையின் விளைவாக ஒரு ரஷ்ய Su-35 போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது என அறிவித்துள்ளது. அத்துடன் விமானப்படையால் சுட்டு வீழ்த்தப்பட்ட ஜெட் விமானம் தீப்பிடித்து எரிந்த நிலையில் அதன் சிதைவுகள் என்று கூறுவதை காட்டும் வான்வெளி காட்சிகளையும் வெளியிட்டது. எனினும் விமானம் எப்படி அல்லது சரியாக எங்கு சுட்டு வீழ்த்தப்பட்டது என்பதை குறிப்பிடப்படவில்லை. ஆனால் Russia வின் உள்ளூர் செய்தி நிறுவனமான பேப்பல் குர்ஸ்க் பிராந்தியத்தின் ஹோர்னெவ்ஸ்கி மாவட்டத்தில் ஜெட் விமானம் விபத்துக்குள்ளானதாக தெரிவித்திருக்கிறது. அதேபோல Russia வுக்கு ஆதரவான மற்றொரு டெலிகிராம் சேனலான ஃபைட்டர் பாம்பர் விமானத்தில் இருந்தவர்கள் விமான விபத்தில் இருந்து உயிர் பிழைத்ததாக தெரிவித்துள்ளது. இதேவேளை Russia வுக்கு எதிராக Ukraine முன்னெடுத்த மிக மோசமான ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் தாக்குதலில் பிரித்தானியாவின் பங்கிருப்பதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கு பிரித்தானிய அமைச்சர் பதிலளித்திருக்கிறார். பிரித்தானியாவுக்கான ரஷ்ய தூதர் இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலை மூன்றாம் உலகப் போராக மாற்ற வேண்டாம் என்று எச்சரித்தார். அத்துடன் தாக்குதலின் தன்மையை குறிப்பிட்டு இதற்கு பின்னால் பிரித்தானியா செயல்பட்டிருக்க வாய்ப்பிருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். உயர் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் உயர் தொழில்நுட்பத்தை கொண்ட நாடுகளால் மட்டுமே இப்படியான ஒரு தாக்குதலை முன்னெடுக்க முடியும் என்றும் லண்டன் அல்லது அமெரிக்க அரசு மீது சந்தேகம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி டிரம்ப் வெளிப்படையாகவே மறுத்திருப்பதால் அமெரிக்காவின் பங்கு இல்லை என்றும், ஆனால் லண்டன் தரப்பு இதுவரை மறுப்பேதும் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் லண்டன் எவ்வளவு ஈடுபட்டுள்ளது, பிரித்தானிய படைகள் Ukraine உடன் இணைந்து பணியாற்றுவதில் எவ்வளவு ஆழமாக ஈடுபட்டுள்ளன என்பதை நாங்கள் நன்கு அறிவோம் என்றும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் தாக்குதலில் பிரித்தானியாவின் பங்கிருப்பதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கு சுற்றுச்சூழல் அமைச்சர் ஸ்டீவ் ஃப்ரீட் பதிலளித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் உண்மைகள் என்னவென்று எனக்கு தெரியாத போது நான் எதையாவது ஊகிக்கப் போவதில்லை. ஆனால் Russia வின் மிருகத்தனமான சட்டவிரோத தாக்குதல் மற்றும் படையெடுப்புக்கு எதிராக Ukraine உக்கு ஆதரவாக பிரித்தானிய அரசாங்கம் உடனிருக்கும் என்று தெரிவித்தார். ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில் இது சந்தேகத்திற்கு இடமின்றி வரலாற்றில் இடம்பெறும் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக Russia மீது Ukraine ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. Russia வின் விமானப்படை தளத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட அந்த ட்ரோன் தாக்குதலில் 41 போர் விமானங்கள் வரை அழிக்கப்பட்டன. இந்த ட்ரோன் தாக்குதல் என்பது உலகம் முழுவதும் பேசுபொருளாகி இருக்கின்ற நிலையில் அமெரிக்காவுக்கு பேராபத்து நெருங்கி இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் உள்ளேயும் அமெரிக்காவுக்கு சொந்தமாக பிற நாடுகளில் இருக்கின்ற விமானப்படை தளங்கள் சிக்கலை எதிர்கொண்டுள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதாவது அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானப்படை தளங்களில் போதிய பாதுகாப்பு என்பது இல்லை. அங்கு விலை உயர்ந்த போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதால் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தி அதனை அழிக்கும் அபாயம் இருப்பதாக அமெரிக்காவின் விமானப்படை அதிகாரிகள் எச்சரித்திருக்கிறார்கள். தற்போது சீனா அமெரிக்கா இடையே மோதல் இருக்கிறது. இதனால் சீனாவுடன் போர் ஏற்பட்டால் சீன ராணுவம் அமெரிக்க விமானங்களை பெரிய அளவில் தாக்கும் என்று ஹட்சன் நிறுவனத்தின் அறிக்கை ஏற்கனவே எச்சரிக்கை செய்திருக்கிறது. மேலும் ஏவுகணைகள், விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் சிறப்பு படைகள் மூலம் தாக்குதல் நடத்தப்படலாம். இந்த தாக்குதல் என்பது அமெரிக்காவில் இருக்கின்ற விமான தளங்களையும் குறிவைத்து நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில்தான் ரஷ்யாவின் விமானப்படை தளங்களை குறிவைத்து Ukraine நடத்திய தாக்குதலை குறிப்பிட்டு அமெரிக்காவின் விமானப்படை தளபதி ஜெனரல் டேவிட் ஆல்வின் பாதுகாப்பு சார்ந்த கருத்தரங்கில் பேசியிருக்கிறார். அப்போது அவர், இது ஒரு முக்கியமான தருணம், அமெரிக்காவில் கூட பாதுகாப்பான இடம் என்று ஒன்று இல்லை. குவாமில் உள்ள ஆண்டர்சன் விமானப்படை தளம் உட்பட எந்த விமானப்படை தளத்திலும் பாதுகாப்பு வசதிகள் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் அமெரிக்காவின் விமானப்படை தளங்கள் பாதுகாப்பாக இல்லை. அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்காவின் விமானப்படை தளங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் பெரும் சிக்கல் ஏற்படும் என்று எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.